ஹாய், வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பதினோராம் வகுப்பு கணக்குப்பதிவியல் பாடம் பதிமூன்று இறுதி கணக்குகளில் பார்ட்டு டூ. அதில் பயிற்சி கணக்கு பத்து தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் மனோஜின் இரண்டாயிரத்தி பதினாறு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் நாளோடு முடிவடையும் ஆண்டிற்குரிய லாப நட்ட கணக்கு தயாரிக்கவும். பற்று இருப்பு, மொத்த லாபம், சம்பளம், காப்பீடு, அளித்த தள்ளுபடி, பெற்ற தள்ளுபடி, பெற்ற கழிவு, விளம்பரம், அச்சு செலவுகள், வரவிருப்பு, பயணச் செலவுகள், எழுதுபொருள் செலவு, வாடகை, கடன் மீது வட்டி, பழுதுபார்ப்பு செலவுகள், அலுவலக செலவுகள், பொது செலவுகள், தபால் செலவுகள். இதுக்கான சரிக்கட்டுதல்கள்: கொடுபட வேண்டிய சம்பளம் நானூறு, முன்கூட்டி செலுத்திய வாடகை ஐம்பது, கழிவு பெற வேண்டியது நூறு. இந்த மாதிரி நமக்கு என்னென்ன பற்றிருப்பு வரவிருப்புன்னு சொல்லி அவங்க கொடுத்துட்டாங்க. அவங்க இது மாதிரி பிரிச்சிருக்கிறதுனால பற்று சைடும் வரவு சைடு அப்படிங்கிறது நம்மளால் எழுத முடியாது. நம்ம இதெல்லாம் எதது பற்று எதது வரவு அப்படிங்கிறத நம்ம பார்த்து தான் நம்ம எழுதணும். அதோடு இந்த சரிக்கட்டுதல்களையும் வச்சு கழிக்க வேண்டிய இடத்துல கழித்து கூட்ட வேண்டிய இடத்துல கூட்டுனா நமக்கு கரெக்டான ஆன்சர் நிகர லாபம் கிடைக்கும். இப்போ நம்ம கணக்கு எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். மனோஜின் இரண்டாயிரத்தி பதினாறு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் நாளோடு முடிவடையும் லாப நட்ட கணக்கு. இதுக்கு முன்னாடி ஒன்பதாவது கணக்கு நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா வியாபார கணக்கு அப்படிங்கிறத தான் நம்ம பார்த்தோம். இப்போ அதில் வந்து லாப நட்டு கேட்டிருக்காங்க. இப்போ வியாபார கணக்கில் நம்மளுக்கு வர ஆன்சருக்கு என்ன பேர் கொடுப்போம் அப்படின்னா மொத்த லாபம் அப்படிங்கிற பேரை கொடுப்போம். இப்போ இதில் கேட்டிருக்கிறது உங்களுக்கு லாப நட்ட கணக்கு. அப்போ லாப நட்டு வியாபார கணக்கு நம்ம போட்டால் தான் நம்மளால் என்ன செய்ய முடியும், மொத்த லாபம் கண்டுபிடிக்க முடியும். மொத்த லாபம் இருந்தால் தான் நம்ம லாப நட்ட கணக்கில் வரவு சைடு மொத்த லாபத்தை நம்ம காட்டிட்டு அதுக்கப்புறம் மற்ற கணக்கை போடலாம். இப்போ இவங்க டைரெக்டாக என்ன சொல்லிட்டாங்க, லாப நட்ட கணக்கை கண்டுபிடிக்க சொல்லிட்டாங்க. அப்போ லாப நட்ட கணக்கு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நமக்கு மொத்த லாபம் கணக்கில் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பார்க்கணும். அப்போ மொத்த லாபம் நமக்கு கணக்கில் கொடுத்துருக்காங்க எவ்வளோ, இருபத்தி அஞ்சாயிரம். அப்போ அந்த இருபத்தஞ்சாயிரத்தை நம்ம எடுத்து போட்டாச்சு. மொத்த லாபத்துக்கு அப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க, சம்பளம். சம்பளம் எந்த சைடு வரும், பற்று சைடு வரும். அப்போ சம்பளம் சம்பளம் கொடுத்துருக்காங்க. சரிக்கட்டுதல்கள் மூணு சரிக்கட்டுதல் கொடுத்துருக்காங்க. என்னென்னத்துக்கு சரிக்கட்டுதல் கொடுத்துருக்காங்க அப்படின்னா சம்பளத்துக்கு ஒரு சரிக்கட்டுதல், வாடகைக்கு ஒரு சரிக்கட்டுதல், கழிவுக்கு ஒரு சரிக்கட்டுதல். இந்த மூணு சரிக்கட்டுதலும் கரெக்டாக அந்த கணக்கு போடையில் நம்ம ஞாபகம் வச்சு சரிக்கட்டுதலை செஞ்சிடணும். ஃபஸ்ட்டு சம்பளம். சம்பளம் என்ன சரிக்கட்டுதல், கொடுபட வேண்டிய சம்பளம். கொடுபட வேண்டியதுன்னா கொடுக்க வேண்டிய சம்பளம். அப்போ நமக்கு வர வேண்டியது இருக்குது, அப்போ அதை கூட்டணும். இந்த இடத்துல ஒரு மனோஜோட கம்பெனியாக நம்ம நினச்சிட்டு கணக்கை போடணும். இப்போ சம்பளம் என்னது? கொடுபட வேண்டியது இருக்குது. அப்போ ஐயாயிரத்தி அறநூறோட நானூறை கூட்டணும் அப்படின்னா ஆறாயிரம் வந்துடும். அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? காப்பீடு. அதுக்கு எதுவுமே இல்லை, நேரடியாக இரநூறு போட்டாச்சு. அடுத்தது அளித்த தள்ளுபடி, அதுக்கும் எதுவும் இல்லை, நேரடியாக நானூறு போட்டாச்சு. அளித்த தள்ளுபடிக்கு அப்புறம் பெற்ற தள்ளுபடி கொடுத்துருக்காங்க. அந்த பெற்ற தள்ளுபடி எந்த சைடு வரும் அப்படின்னா வரவு சைடு வரும். பெற்ற தள்ளுபடி எந்த சைடு வரும்? வரவு சைடு வரும். மொத்த லாபம் ஏற்கனவே நம்ம போட்டுட்டோம். அதுக்கப்புறம் பெற்ற தள்ளுபடி எவ்வளோ கொடுத்துருக்காங்க? முந்நூறு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பெற்ற கழிவு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? நூறு. நம்ம சரிகட்டுதல் மூணு கொடுத்ததுல ஒன்று ஏற்கனவே என்ன கொடுத்துருக்காங்க? கழிவு பெற வேண்டியது நூறு. அப்போ கழிவு என்னது? கழிவு நம்ம வாங்கணும். கழிவு அப்படிங்கிறது கமிஷன் சொல்லுவாங்க. அந்த கமிஷன் நம்ம வாங்க வேண்டியது இருக்குது. அதனால அதையும் அதோட கூட்டுனா ரெண்டையும் கூட்டுனா இரநூறு. அடுத்தது கழிவுக்கு அப்புறம் என்ன வருது? விளம்பரம். அப்போ விளம்பரம் நானூற்றம்பது, எந்த சரிக்கட்டுதலும் இல்லை, நேரடியாக போட்டாச்சு. அச்சு செலவுகளும் எந்த சரிக்கட்டுதலும் இல்லை, நேரடியாக போட்டாச்சு. அடுத்தது பயண செலவுகளும் எந்த சரிக்கட்டுதலும் இல்லை, நேரடியாக போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு எழுதுபொருள் செலவு எழுபத்தி அஞ்சு நேரடியாக போட்டாச்சு. வாடகை, வாடகை நம்ம மூணு இதில் கழிவு பார்த்துட்டோம், சம்பளமும் பார்த்துட்டோம். இப்போ பேலன்ஸ் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. என்ன இருக்குது? வாடகை. வாடகைக்கு என்ன சரிகட்டுதல் இருக்குது? முன்கூட்டி செலுத்திய வாடகை. என்ன, அடுத்த மாதம் கொடுக்க வேண்டிய வாடகையை நம்ம இந்த மாதமே முன்கூட்டியே கொடுத்துட்டோம். அதனால அதை நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா கழித்து காட்டுறோம். அப்போ வாடகை அறுநூற்றி ஐம்பது கழிக்க முன்கூட்டி செலுத்திய வாடகை ஐம்பது கழிச்சா அறநூறு. அடுத்தது கடன் மீது வெட்டி வட்டி இரநூத்தி இருபத்தஞ்சு, பழுதுபார்ப்பு செலவுகள் நூற்றி இருபத்தஞ்சு, அலுவலக செலவுகள் ஐம்பத்தஞ்சு, பொது செலவுகள் எண்ணூற்றி எழுபத்தஞ்சு, தபால் செலவுகள் நூற்றி எழுபத்தி அஞ்சு. இது எல்லாமே கொடுத்தாச்சு. சரிகட்டுதல் மூணு சரிகட்டுதல், ஒரு சரிகட்டுதல், ரெண்டு சரிகட்டுதல், மூணு சரிகட்டுதல் போட்டாச்சு. இப்போ எந்த சைடு அதிகமாக அமௌண்ட்டு இருக்குன்னு நம்ம பார்க்கணும். இப்போ வரவு சைடு தான் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு இருக்குது. அந்த இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு இங்கேயும் போட்டுட்டு இதுக்கு நிகர லாபத்துக்கு மேலே உள்ள இருக்கிற எல்லாத்தையும் கூட்டி இந்த இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறோட கழிச்சோம் அப்படின்னா பதினஞ்சாயிரத்தி ஐ நானூற்றி நாற்பத்தி அஞ்சு. இதுதான் நமக்கு என்னது, மனோஜோட கம்பெனிக்கு கிடைத்த நிகர லாபம். இப்போ புரிஞ்சிச்சா? நன்றி.